வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இலங்கையினுடைய போலீசாரை திகைப்புக்குள்ளாக்கும் வகையிலான நடவடிக்கை, அதிலும் குறிப்பாக நீதிமன்ற நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். அடுத்ததாக கோப்பாய் பகுதியிலே பாடசாலை ஒன்றிலே கல்வி பயிலக்கூடிய பதிமூன்று வயது மதிக்கத்தக்க பாடசாலை மாணவியுடன் தகாத முறையிலே அல்லது அந்த மாணவியை பயன்படுத்திய ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக ராஜபக்ஷ குடும்பத்துக்கு மரண அடியை கொடுத்திருக்கிறது தற்போதைய அரசாங்கமாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க அவர்கள். இன்றைய தொகுப்பினுடைய முக்கியமான சாராம்சங்களாக இந்த நான் கூறிய இந்த விடயங்கள் தான் இருக்க போகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுக்கு சென்று கொண்டிருந்த போது அவரை மறித்த, குறிப்பாக அனுராதபுரத்திலே வைத்து அவரை வழிமறித்த போக்குவரத்து போலீசார் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடன் நீண்ட நேரமாக வாதத்திலே ஈடுபட்டிருந்தார். இது தொடர்பாக அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இது தொடர்பான காணொலியை கூட தன்னுடைய சமூக வலைதளங்களிலே அல்லது தன்னுடைய யூடியூப் சேனலிலே வெளியிட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில்தான் அந்த விடயம் தொடர்பாக போலீசார் வந்து அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார்கள். குறிப்பாக போலீசாருடைய பணிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இடையூறு விளைவித்ததாக போலீசார் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார்கள். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய பெயர் அர்ச்சுனா லோச்சன் என்கின்றவாறு பெயர் பதியப்பட்டிருந்தது அல்லது அந்த பெயர் வாசிக்கப்பட்டிருந்தது. இது வந்து நிச்சயமாக மிக முக்கியமாக இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா என்பவரை அல்லது அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்த போலீசார் சரியான முறையிலே அந்த பெயரை பதிய பதியவில்லை அல்லது அந்த வழக்கு தாக்கல் தொடுத்திருப்பதிலும் அர்த்தமில்லை என்றதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இது போலீசாருடைய ஒரு பலவீனம் என்றுதான் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னா அந்த இடத்திலே போலீசாரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் நீண்ட நேரமாக வாதித்து வாதித்துக் கொண்டிருந்தார்கள் அல்லது இருதரப்பும் மோதிக்கொண்டிருந்த காட்சியை கூட அவதானிக்க முடிந்தது. அந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல தடவைகள் சொல்றார், நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், என்னுடைய பெயர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா, அதே போன்று உங்களுடைய பெயரை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பெயர் என்று கேட்கிறார், அல்லது உங்களுடைய இலக்கத்தை காண்பியுங்கள் என்கின்ற வாரெல்லாம் அந்த இடத்திலே போலீசாரும் அர்ச்சுனா அவர்களும் வாக்குவாதத்திலே ஈடுபடுவதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அங்க ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் அந்த இடத்திலே வீடியோ எடுக்கின்றார்.
அதே போன்று இலங்கையினுடைய போக்குவரத்து போலீசார் இருவர் நின்றிருந்த போதும் ஒருத்தர் வீடியோ எடுக்கின்ற காட்சியை கூட அவதானிக்க கூடியதாக இருந்தது. இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பெயர் சரியான முறையிலே பெயர்கள் வந்து பதியப்படுவதில்லை. இப்படி பல சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் முதல் தடவை அல்ல, இப்படி பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இது போலீசாருடைய தகவலின், அதாவது இந்த இடத்திலே போலீசார் தவறான ஒரு பெயரை உச்சரித்திருக்கிறார்களா என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த போலீசார் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடன் அதாவது வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் எப்படி அவருடைய பெயரை அர்ச்சுனா லோச்சனுக்கு பதிவிட முடியும் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய பெயரை மீண்டும் மீண்டும் ஒரு தடவை இல்லை, இரு தடவை இல்லை, பல தடவைகள் அந்த இடத்திலே சொல்கிறதையும் அவதானிக்க கூடியதாக இருந்தது. இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சார்பாக அந்த இடத்திலே வாதிட்ட அல்லது நீதிமன்றத்திலே ஆஜராகிய அவரது சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் மிக நிதானமாக அல்லது மிக சாதுரியமாக அந்த இடத்திலே செயற்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்திலே கௌசல்யா அவர்கள், சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், இந்த வழக்கு அல்லது சந்தேக நபரை, இந்த பேருடைய சந்தேக நபரை போலீசாரை நீதிமன்றத்திலே உண்மையான தகவலின் அடிப்படையிலே நிறுத்துங்கள், பின்னர் அந்த வழக்கு தொடர்பாக பார்க்கலாம் என்கின்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தார். இந்த இடத்திலே போலீசார் வந்து மொக்குவினப்பட்டிருக்கிறார்கள் அல்லது போலீசார் தங்களுடைய அதாவது தரவுகளை பிழையாக கொடுத்திருப்பது போலீசார் தங்களுடைய தலையிலே தாங்களே மண்ணை தூவியது போன்றதான செயற்பாடாக இருந்திருக்கிறது என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த இடத்தில்தான் அனுராதபுரம் நீதவான் அவர்கள் ஒரு பிறப்பாணையை பிறப்பிக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த வழக்கு மீண்டும் மூன்றாம் திகதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்படுகிறார் அல்லது நீதிமன்றத்திலே அடைக்கப்படுகிறார் அல்லது மீண்டும் அவர் சிறைவாசம் அனு அனுபவிக்கப் போகிறார் என்கின்றவாறெல்லாம் சமூக வலைத்தளங்களிலே செய்திகள் பரவியிருந்தையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இது ஒரு விடயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வழக்கு தொடர்பாக தன்னுடைய சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் மிக நீண்ட பயணத்தில் மத்தியிலும் பல சுமைகளை தாங்கி தன்னுடைய வழக்கு தொடர்பாக வாதிட்ட மிக பெருவதொரு மகான் என்கின்ற ரீதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததையும் கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
விடிய காலமே நான் வந்து திருப்பி ஆறு மணி போல குருநாகல் தாண்டி ரோட்ல நிப்பாட்டி போட்டு டிரைவ், இதே இதே ஷர்ட் இதே டை உங்களுக்காகத்தான். திருப்பி இங்கே வந்து கௌசல்யா பவன் நேற்று முந்த நாளா நேற்று நேற்று தான் நான் கொழும்பு பாராளுமன்றம் நிற்க பின்னர் ரெண்டு மணிக்கு பஸ்ஸில் வலிக்கிட்டு பஸ் நினைச்சு மாறி லொரியில் ஏறி அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு கோல் அடிச்சு சொன்னவா பஸ்ஸில் ஏறிட்டேன்னா இப்போ சரியமாக கவனமா போ, நான் கொண்டே விடுறேன். இல்லை இல்லை நான் போறேன், உங்களோட உதவியோடும் எனக்கு தேவையில்லைன்னு பஸ்ஸில் ஏறினவா. பத்து மணிக்கு அடிச்சா புத்தளத்தில் நிற்கிறேன். ரெண்டு மணிக்கு ஏறி பஸ்ஸில் ஏறினியோ மாறி லொரியில ஏறினியோ ரெண்டு பஸ் ஒன்றுலாம் ஏறினான். அவங்க உருட்டி கொண்டு இருக்கிறாங்க. வந்து பாவம் விடிய ரெண்டு மணிக்கு தான் போய் சேர்ந்தது. திருப்பி மூன்றரைக்கு திருப்பி எழும்பி கண்டி பஸ் எடுத்து வந்து அந்த ரோட்டில் இறங்கி என்னடா ஏன் இதை சொல்றேன்டா கௌசல்யா நடுக அடிக்கடி கேட்கும், அண்ணா எத்தனையோ வடிவான பொம்பளைகள் இப்ப வேணுமெண்டா உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா வருவினம், எத்தனையோ லோயர்ஸ் வருவினம், எத்தனையோ டாக்டர்ஸ் வருவினம் உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா ஏன் நீங்கள் என்ன ரிசைன் பண்ணாமல் விடுறீங்களன்ட்டு. நான் சொன்னா உனக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் தந்தனா நான் ரிசைன் பண்ண விடுறதுக்கு. இல்லை நீங்கள் அப்போ என்ன விடுங்கோ, நான் எந்த பாட்டில் வழக்கில் செய்து கொண்டிருக்கேன், நான் இன்னும் விடுறேன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் நாளை வழக்கு இருக்கு, அதுக்கு வந்து என்ன காணுமெண்டு. கௌசல்யா அடிக்கடி கேட்கறது என்னன்னா ஏன் பக்கத்துல வச்சுதான் துடி துதி பாடி கொண்டிருக்கேன்.
சரி, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கோப்பாயில் இருக்கக்கூடிய, அது கோப்பாய் பலருக்கு வந்து உண்மையிலே கோப்பாய் எங்க இருக்கிறன்ற விஷயம் கூட தெரியாம இருக்கலாம். கோப்பாய் என்ற இடம் வந்து யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாடசாலை ஒன்றிலே கல்வி பயில்கின்ற, குறிப்பாக பதிமூன்று வயது மதிக்கத்தக்க அந்த பாடசாலையிலே கல்வி பயில்கின்ற சிறுமி மீது அதே பாடசாலையிலே கல்வி கற்கின்ற கற்பிக்கின்ற ஐம்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு ஆசிரியர் தகாத முறையிலே நடந்து கொண்ட விதம் தொடர்பாக இந்த விஷயம் வந்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பிரச்சனை சம்பவம் வந்து போலீசாருக்கு தகவல் கிடைச்ச உடனே போலீசார் வந்து இந்த விசாரணையை மேற்கொண்டு உரிய ஆசிரியரை, அதாவது அந்த தகாத செயற்பாட்டில ஈடுபட்ட ஆசிரியரை வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார். கைது செய்து போலீசார் வந்து அவருக்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த விசாரணை முடிஞ்ச பிறகு அவரை வந்து நீதிமன்றத்துல ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையை இலங்கையினுடைய குறிப்பாக கோப்பாய் போலீசார் வந்து மிக தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். யாழ்ப்பாணத்துல மட்டுமல்ல, வடபகுதியில மட்டுமல்ல, இலங்கையில இலங்கையில இப்படி பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக தந்தையார் வந்து தன்னுடைய மகளை தகாத முறையில் பயன்படுத்துவது, அதே போன்று மச்சான், இப்படி பல பல்தரப்பட்ட உறவினர்கள் என்று சொல்லியெல்லாம் பலதரப்பட்டவர்கள் இப்படியான செயற்பாட்டிலே ஈடுபட்டு வருவதையும் அவர்கள் வந்து சிறைவாசம் அனுபவிக்கின்ற சம்பவங்களையும் அவருக்கு அவர்களுக்கு எதிராக, அதாவது இப்படியான செயற்பாட்டிலே ஈடுபடுவதற்கு எதிராக அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை அல்லது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்ற சம்பவங்களை வந்து நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை குறிப்பாக இப்படியான சிறுவர்கள் மீது தகாத முறையிலே நடந்து கொள்கின்ற எவராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டினுடைய சட்டத்தின்படி அவர்களை கைது செய்து அவர்களுக்கு உரிய வகையிலே சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது அல்லது சட்டத்தின் முன் இப்படிப்பட்டவர்களை நிறுத்த வேண்டியது போலீசாரினுடையதும் சமூக ஆர்வலர்களுடைய முக்கியமான பங்காகவும் இருக்கிறது என்றதில் சந்தேகம் இல்லை. ஆகவே இப்படியான செயற்பாடுகள் எங்களுடைய நாட்டிலே தடுத்து நிறுத்தப்படும் பட்சத்திலே எங்களுடைய தேசத்திலே வாழக்கூடிய சிறுவர்கள் தொடக்கம் முதியவர்கள் வரைக்கும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. அடுத்த விஷயமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க அவர்கள் மிக முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். என்று சொல்லி சொன்னால், ராஜபக்ச குடும்பம் ஒரு கொள்ளை குடும்பம், கொலைகார குடும்பம். அந்த குடும்பம் இன்றைக்கு எங்களுடைய சொத்துல மக்களுடைய நிதியை வந்து மோசடி செய்திருக்கிறார்கள் அல்லது அந்த நிதியை வந்து தவறான முறையிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் கடந்த காலத்திலே இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருந்த காரணத்தினால்தான் இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு உட்படுத்தப்பட்டது என்கின்ற விஷயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்ற அதே நேரம் எதிர்கட்சிகள் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவுக்கும் அவருடைய மொட்டு கட்சிக்கும் அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுடனும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகிறார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகளின் ஊடாக இவர்கள் அடையப்போவது என்ன என்கின்ற கேள்வியையும் பிமல் ரத்நாயக்க அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அதிலே இன்னொரு விஷயத்தை அவர் கோடிட்டு காட்டுறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த எதிர்கட்சியிடம் சரியான ஒரு கொள்கையோ அல்லது இந்த எதிர்கட்சி வந்து சரியான முறையில செயற்படுவதற்கான தகுதியற்ற கட்சியாக இருக்கின்றது என்பதற்கான அடையாளமாகத்தான் ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் இருக்கிறார்கள் என்கின்ற விஷயத்தை கூட பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். அதுல அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு பாதுகாப்பு படையினர், இலங்கையினுடைய பாதுகாப்பு படையினருக்கு சொந்தமான விடுதியைத்தான் இன்னும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பயன்படுத்தி வருகின்றார். அதே நேரத்திலே ஒரு மாதத்துக்குரிய செலவாக அந்த கட்டடத்துக்குரிய வாடகை செலவாக நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகின்றது. ஆனால் அந்த பணத்தை மஹிந்த ராஜபக்ச அவர்களால் வழங்க முடியும் என்றால் அவர் தொடர்ச்சியாக அந்த கட்டடத்திலே இருக்க முடியும் என்கின்ற விஷயத்தையும், இதனால் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு எந்த விதமான தீங்களும் ஏற்பட போவதில்லை. தேசிய மக்கள் சக்தி எவருடனும் கோவப்படவும் இல்லை, ஆதங்கப்படவும் இல்லை, மஹிந்த ராஜபக்ச நோக்கி கொதிப்படவும் இல்லை. ஆனால் அவர் அந்த பணத்தை செலுத்துவார், தொடர்ச்சியா அவர் அந்த இடத்திலே இருக்கலாம். ஆனால் அவருடைய அந்த கட்சியும் அவருடைய கடந்த கால அரசாங்கமும் மிக மோசமான அரசாங்கம் என்கின்ற அல்லது அவர்களுடைய ஆட்சி மிகவும் கொடிய ஆட்சி என்கின்ற விஷயத்தை பிமல் ரத்நாயக்க அவர்கள் கூறியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.